உன் நறுமணம் என் வீட்டுக்கே வந்து என்னை இழுக்குதே. என் காதுகள் உன் குரலுக்கு மயங்கிவிட்டது. உன் இதழ்கள் சொல்கிறது உன் இனிமைகளை. ஆகாயம் போதாது உன் காதலை எழுத. நீ நினைத்தது நடக்க நான் துணையாக இருப்பேன். கோபத்தில் உன் முகம் சிவப்பது கூட அழகு. உன் நிழலை கூட படம் பிடித்து வைத்திருக்கிறேன். விடிய விடிய உன் மடியில் தூங்க வேண்டும். தினமும் என்னை பார்க்க நேரில் வருவாயா? சுதந்திரமாக வானில் உன்னோடு பறக்க வேண்டும். எனக்கு பிடித்த காதல் உனக்கு பிடிக்குமா? உன் நிழலை யாரும் கடந்து போக விடமாட்டேன். உன் சிரிப்பு எனக்கு மீண்டும் வாழ்க்கை கொடுத்தது. உன்னிடம் நான் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். உன் இதயத்தோடு இணைந்து விடவா சொல் அன்பே. இன்னொரு ஜென்மம் தேவையில்லை, இந்த ஜென்மம் போதும் உன்னோடு வாழ. உனக்கான நேரம் என் வாழ்வில் நிறைய இருக்கு. என் காதல் உண்மையும் உறுதியும் கலந்தது. உன் கண்களை பார்த்து கதைக்க முடியவில்லை. உன் அழகிய கண்களை பார்த்தால் பேச்சு வர மறுக்கிறது. எதற்காக உன் பின்னே வருகிறேன் தெரியுமா? உன் பாசம் என்னை பற்றி கொண்டது. என் காதல் விதையை உன்னுள் விதைத்து விட்டேன். உன் காதலை கொடுத்து விதையை கொடியாக்கு. எனக்கு விபரம் தெரிந்த நாளில் இருந்தே நீதான் என் காதல். கண்களால் என்னை கொள்ளையடித்தவளே.
உன்னிடமே என் மனதை பறிகொடுத்து விட்டேன்.